ராசா விட்டுட்டு போனானா அம்பத்தில், ரெண்டு இல்லை எங்கள் கத்தில். நான் எந்த கதையை என்ன சொல்ல, நான் எந்த கதையை என்ன சொல்ல. கொய்யா மரம் கொய்யா மரம் பிள்ளை, கொழுந்த நாறு வச்ச மரம், கொழுந்த நாறு வச்ச மரம். கொய்யாக்காலுக்கு ஆசைப்பட்டு நான் கொழுந்த நாரை வச்சுக்கிட்டேன், நான் கொழுந்த நாரை வச்ச மரம், மாமா நாறு வச்ச மரம். மாங்காய்க்கு ஆசைப்பட்டு நான் மாமனாரை வச்சுக்கிட்டேன், நான் மாமனாரை வச்சுக்கிட்டேன். அப்புறம் என்ன, ஒரு கொய்யா மரம் தான், கொல்லை மரம் தான் கொய்யா மரம்.
முருங்கை மரம்.
முருங்கை மரத்துக்கு ஒரு இது வரும்ல,
முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு நான்
முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு மூத்த வர வச்சுக்கிட்டேன்னு வாங்க.
கொல்லையில தான் முருங்கை மரம்.
மூத்த வர
கொல்லையில தான் முருங்கை மரம்.
அதுலேயே தான் வரும்.
ஐயோ, கொய்யா மரம் தான் வரும்.
கொய்யா மரமும் வரும், அதுவும் வரும்.
கொய்யா மரம் சொல்லிட்டில்ல?
கொய்யா மரம் சொல்லிட்டேன்.
கொல்லையில முருங்கை மரம்.
அந்த முருங்கைக்காய்க்கு ஒரு இது வருது.
ஆமாம், கொழுந்தனார் கிட்டே வருமா?
அதான் மறந்து வச்சுட்டோம், மறந்து தொலைந்து விட்டோம்ல. அதெல்லாம் நாச்சம்மா.
உங்கள் பேர்? பாடுங்க, உங்களுக்கு பிடிச்ச பாட்டை பாடுங்க.
முருங்கை மரத்துக்கு என்ன சொன்னேன்? முருங்கை மரம் இல்லை, மூத்தவர் வச்ச மரம், மூத்தவர் வச்ச மரம். முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு நான் மூத்தவரை வச்சுக்கிட்டேன், நான் மூத்தவரை வச்சுக்கிட்டேன்.
எத்தனை வேற தேவைக்கிற
உண்ணி உண்ணி படிக்காதீங்கன்னு இந்தப்பா இதை கொண்டு கொடுக்குறேன். ஏ வெத்தலை வச்சிருக்கியாம்மா?
ஏய், நீ ரெடியா நான் ரெடியான்ற பாட்டுக்கு இது எப்படி வருதுன்னு சொல்லு.
ஆ?
ம்,
அது மொத வரி என்னன்னே தெரிய மாட்டேங்குதும்மா.
நீ வச்சிருக்கிய, அது எப்படி வரும்?
நீ ரெடியா நான் ரெடியான்றதை முத வரி.
ஆ ஆ
ரெண்டாவது வரி அக்குஸ்மா மாறாபட நீங்கள் ரெடியா அப்படின்னு கேட்பாங்க.
ஆமாம்,
அப்புறம் என்ன ஆமான்ற சொல்லு.
இந்தாளா மாறி விட நீர் நேடு படிக்க.
அதான் மொதல் நான் ரெடி.
அக்குசியா சரி, அது இதெல்லாம் பேசினாலும் சரி, நீ
பாட்டில் உட்காந்துருப்பேன்.
ஒரு பாட்டை படிச்சு
ஒரு
பாட்டு புண்டையா சரி.
விடுங்க. அவரு நம்மள
கிராமத்து பாட்டு
இந்த கீரையா?
இது என்ன கீரைம்மா?
இது
இது குமிட்டி கீரை.
கும்பிட்டு கீரையா?
குமட்டி கீரை.
குமிட்டி கீரைக்கு சக்காலாத்தியா.
கும்பிட்டு.
இது மாதிரி இல்லை. என்ன நீங்கள் ஒன்றுக்கு ஆக மாட்டீங்க, எந்திரிங்க.
ஏம்மா நான் என்ன சரி தின்று விட்டு எந்திக்க
ஆ,
இப்ப நீ
மாட்டேம்மா.
சோதியம்மா மாதிரி பேசிக்கிருக்க கூடாது.
படிச்சதே பாட்டு மாதிரி தான் இருக்கு.
நான் என்ன சொல்றேன்டா, ஏய் இந்த சோதியம்மா சொல்லுவா, நான் என்ன சொல்றேன்டா உன்னை கேளு.
பேசாம ஏத்திருப்பாங்க. ஆ, நல்லா தானே இருக்கு.
ஏ சும்மா ரெடி துப்பு கட்டவளே, நான் ஒன்று சொல்கிறேன் என்னான்னு கேளு அப்படின்ட்டே இருப்பான்.
தள்ளி தள்ளி அந்த பிள்ளை கொண்டு போய் அங்கே
ஆமா ஆமா,
திருப்பி திருப்பி இப்படியே அடிச்சுக்கிட்டே இருப்பான்.
வச்சுருவாங்க.
அந்த மாதிரி ஒரு பாட்டு தானே கேட்குது, பாட்டு சொன்னா.
அந்த அங்கா பிடிச்ச ஒருத்தி
சரி, நம்ம சந்திரலேகா அம்மா வந்து ஒரு பாட்டு பாடுறாங்க, கேட்போம்.
தன்னானினம் தன்னான
பாடுங்கக்கா.
தேங்காய் உடைக்கவ தண்ணி தெரிக்கவ தெப்ப கூல ரெண்டும்
இது எதுக்கு தடவிக்கிட்டே இருக்க?
கீரை அரிக்குது அரிக்குது, இறங்கி இறங்கி இருக்க நாடு.
தெத்தளிக்க மதுரை மீனா திண்ணைய திண்ணைய பாருங்கம்மா, நல்ல தெருவு திண்ணைய பாருங்கம்மா, கொல்ல
என்னடி இப்போ பூரா
படி படி.
தெருவு திண்ணைய பாருங்கம்மா, நம்ம வெறுமாடு வந்து உக்காருற ஒழுவு திண்ணைய பாருங்கம்மா, கும்மி அடிக்கிற
ஒழுகலா ஒழுகலா.
சரியாங்க.
ரெக்கத்துல அம்மா குனிஞ்சு நிக்கிற ஆம்பளைங்க மிந்தி வாடுது எந்திரிங்க, மூணு வானம் தாரிங் கும்பிடுங்க.
அதெல்லாம் அசிங்கமான வார்த்தையெல்லாம் பதஞ்சிடாத. அசம்பளத்தை ஒழுகலை ஒழுகலான்னுக்கிட்டு கிடக்கு. வாய் ஒழுகு விட்டுக்கிட்டு
அப்படின்னெல்லாம் கொல்ல பாட்டு படிச்சம்மா, மறந்து போச்சும்மா. அந்த பாட்டு நீ தெரியாதுண்டில படி. நீ குறை பாட்டு, நீ குறை.
தேங்காய் உடைக்கவே தண்ணீர் எரிக்கவே தப்ப கூட ரெண்டு தத்தளிக்க மருத மீனாட்சி மாயவேன் தங்கச்சி தேரடி வரணும் தப்பம் பக்க.
மோட்டார் போறத பாருங்கம்மா, மோட்டார் மோதி போறத பாருங்கம்மா, மோட்டாருக்குள்ள இருக்கிற நம்ம காளியாத்தாவுக்கு மோதில மின்னலை பாருங்கம்மா, சூற வடந்ததை பாருங்கம்மா, சூற சுத்தி பாடில ஏட்டை பாருங்கம்மா அப்படின்னு படிக்கிறதுக்கு அது ஓட்டம் பிடிச்சிருச்சு வர. லாரி விட்டு விட்டு போயிருச்சு. ஐயோ அப்பா, எங்களுக்கு பாட்டெல்லாம் கொல்ல பாட்டு.
ஆ, பாடுமா. பாடுமா, வேலையை பார்த்துக்கிட்டே பாடுமா.
இன்ன வரை இப்ப படிக்குது.
பாரு, அவ செய்யறத எங்கனாலும் ஒரு பக்கம் இது பண்றாளான்னு.
சந்திரலேகா அம்மா. ஆ.
நானினம் தன்னான நானினம் தன்னான தேங்காய் உடைக்கவே தண்ணீர் எரிக்கவே தெப்ப கூல ரெண்டும் தெத்தளிக்க மதுரை மீனாட்சி மாய வெந்தங்கச்சி தேரோடி வாராளம் தெப்பம் பக்க திண்ணைய திண்ணைய பாருங்கம்மா, நல்ல தெருவு திண்ணைய பாருங்கம்மா, நம்ம காளி அம்மா வந்து உக்காருற கொழுவு திண்ணைய பாருங்கம்மா, கும்மி அடிக்கிற ரெக்கத்தில குமிஞ்சு நிற்கிற ஆம்பளைங்க மிந்தி வாடுது எந்திரிங்க மூணு வானந்தாரியும் கும்பிடுங்க அம்பிடுத்தேன்.
இந்த கடலை செடியெல்லாம் சேர்த்து சாப்பிட்றேன்.
ஏய், சுத்தி எல்லாமே சுத்தி எடுக்க சொன்னாங்க.
இந்த மண்ணு பதக்கிட்டு இருக்கும், கீழே உரி விழுந்துடாம பாத்துக்கோங்க.
இந்த அழகான இயற்கையோடு சேர்ந்து தென்னை மரம், கடலைக்காடு, உலகநத்து மரம், பஞ்சு மரம்னு சொல்லுவோம்ல, இதெல்லாம் சேர்ந்து எல்லாத்தையும் பார்க்கும்போது இயற்கையோடு சேர்ந்து என்னோடய பேர பிள்ளையெல்லாம் ரசித்து பார்த்தாங்க. எங்களுக்கும் மனசு சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். விவசாயம் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு விவசாயிக்குமான மதிப்பு உங்களுடைய சப்ஸ்கிரைபில் தான் இருக்கிறது.